கற்றார்க்கு ஒரு அணிகலங்கள் வேண்டும் என்று சொன்னால் நாவினுக்கு அருங்கலம் நமச்சிவாயவே என்று சொல்வார். பூவினுக்கு அருங்கலம் பொங்கு தாமரை, ஆவினுக்கு அருங்கலம் அறநஞ்சாடுதல், கோவினுக்கு அருங்கலம் கோட்டமில்லது. அருங்கலம் என்பது அணிகலங்கள். இதே போன்று ஒவ்வொன்றத்திற்கும் ஒவ்வொரு அணிகலங்கள் இருக்கிறது. அந்த இப்போ காது இருக்கிறது, அதுக்கு அணிகலம் தோடு, மூக்குக்கு அணிகலம் மூக்குத்தி, காலுக்கு அணிகலம் கொலுசு, கைக்கு அணிகலம் வளையல், விரலுக்கு அணிகலம் மோதிரம் என்று இருப்பது போன்று கற்றோர்களுக்கு அணிகலம் இருக்கிறது என்று சொன்னால் அது பெரிய அழகாக அவர்கள் பேசுகின்ற தன்மை அதுவே அவர்களுக்கு அணிகலமாக அமைந்திருக்கிறது. கவிதை ஆற்றல், பேச்சாற்றல் இவைகளெல்லாம் கற்றோருக்கு அதுவே மிகப்பெரிய கலனாக அணிகலமாக அமைந்திருக்கிறது. மற்றோர் அணிகலங்கள் கற்றவர்களுக்கு தேவையில்லை என்பதை கற்றோர்க்கு கல்வி நலனே கலனல்லால் மற்றோர் அணிகலம் வேண்டாவாம், முற்ற முழுமதி பூணுக்கு பூண் வேண்டாம், யாரே அழகுக்கு அழகு செய்வார் என்று நீதிநெறி விளக்கத்திலே குமரகுருபரர் காட்டுகின்றார்.